ஜெய் ஹிந்த் அண்ட் வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் கேட்கப் போகும் கேள்வி இதுதான். ஒருவேளை அந்த போர் நிறுத்தம் மட்டும் வராமல் இருந்திருந்தால், இந்தியா இன்னும் ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரம் தனது தாக்குதலை தொடர்ந்திருந்தால், பாகிஸ்தான் என்ற நாடு வரைபடத்தில் இருந்திருக்குமா? காஷ்மீர் முழுமையாக மீட்கப்பட்டிருக்குமா? வரலாறு சொல்லத் தவறிய அரசியல் அழுத்தங்களால் மறைக்கப்பட்ட அந்த நாற்பத்தி எட்டு மணி நேர போரின் முழுமையான பக்கங்களை இப்போது விரிவாக பார்ப்போம். இது Operation Sindhur, இந்தியாவின் ஆக்ரோஷமான பதிலடி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு கார்கில் போருக்குப் பிறகு இந்திய துணைக்கண்டம் சந்தித்த மிக ஆபத்தான தருணம் இது. இரு அணு ஆயுத நாடுகளும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட ஒரு வரலாற்றுப் புள்ளி.
Operation Sindhur was launched by Indian Armed Forces to deliver justice to the victims of Pahalgam terror attack and their families.
மே பத்தாம் தேதி உலகம் ஒரு பேரழிவின் விளிம்பில் நின்றது. இந்த போருக்கு வித்திட்டது பெல்காமில் நடந்த கோரமான பயங்கரவாத தாக்குதல். இந்திய வீரர்களின் உயிரிழப்பு தேசத்தையே கொதிப்படையச் செய்தது. மே பத்து காலை இந்திய படைகள் Operation Sindhur என்ற ரகசிய திட்டத்தை அரங்கேற்றின. பல ஆண்டுகளுக்குப் பிறகு முதல் முறையாக ஏவுகணைகள் சீறிப்பாய்ந்தன. பயங்கரவாத முகாம்கள் மட்டுமல்ல, அவற்றை பாதுகாக்கும் பாகிஸ்தான் விமானப்படை தளங்களையும் குறிவைத்து இந்தியா ஆக்கிரமிப்பு தாக்குதலை தொடங்கியது. பாகிஸ்தான் தரப்பில் இந்திய ஜெட் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக போலி தகவல்கள் பரப்பப்பட்டன. ஆனால் கள நிலவரம் வேறாக இருந்தது. இந்திய வான்படை பாகிஸ்தானின் வான்வெளியை முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தது. போர் தீவிரமடைந்த போது அப்போதைய அமெரிக்க அதிபர் Donald Trump அவசரமாக தலையிட்டார். பாகிஸ்தானின் தோல்வி உறுதி என்பதை உணர்ந்த அந்நாடு அமெரிக்காவிடம் போர் நிறுத்தத்திற்கு தூது போனது. இந்தியா முழு வெற்றி பெறும் நிலையில் இருந்தபோது அமெரிக்காவின் அழுத்தத்தால் போர் நிறுத்தம் ஏற்பட்டது பல இந்தியர்களுக்கு அதிருப்தியை தந்தது. வெற்றியின் விளிம்பிலிருந்தபோது தடுத்து நிறுத்தப்பட்டோம் என்ற கோபம் மக்கள் மத்தியில் நிலவியது. இந்த போரின் நாயகர்கள் பிரெஞ்சு ஸ்கால்ப் மற்றும் இந்தியாவின் பிரம்மோஸ் ஏவுகணைகள். இவை வெறும் ஆயுதங்கள் அல்ல, பாகிஸ்தானின் தூக்கத்தை தொலைத்த தொழில்நுட்பங்கள். மூன்று மீட்டருக்கும் குறைவான துல்லியத்துடன் இலக்கை தாக்கும் இவை தரையோடு தரையாக பறந்து ரேடார்களில் சிக்காமல் செல்லும். இந்தியா இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரம் தாக்குதலை தொடர்ந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? பாகிஸ்தானின் மீதமுள்ள பத்து முக்கிய விமானப்படை தளங்களும் செயலிழந்திருக்கும். அவர்களின் விமானங்கள் ஓடுதளத்தை விட்டு கூட எழும்பியிருக்க முடியாது. ரேடார்கள் அழிக்கப்பட்டு பாகிஸ்தான் ராணுவம் கண் தெரியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கும். அந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இந்தியா முழு காஷ்மீரையும் P O K உட்பட மீட்டு பெரிய இந்தியாவுடன் இணைத்திருக்க அதிக வாய்ப்பிருந்தது.